Hi, welcome to our channel. இது எயித்து நியூ புக்கில் சில எக்ஸ்ட்ரா பிரித்தெழுதுக கொடுத்துருக்கு. வன்மொழி வன்மை ப்ளஸ் மொழி, விளக்கணைய விளக்கு ப்ளஸ் அணைய, மொழிக்கெல்லாம் மொழிக்கு ப்ளஸ் எல்லாம், தொல்லை அகன்று தொல்லை ப்ளஸ் அகன்று, செங்கரும்பே செம்மை ப்ளஸ் கரும்பே, செந்தமிழர் செம்மை ப்ளஸ் தமிழர், உலகமாதலின் உலகம் ப்ளஸ் ஆதலின், அச்சுக்கலை அச்சு ப்ளஸ் கலை, கருங்கல் கருமை ப்ளஸ் கல், வட்டெழுத்து வட்டு ப்ளஸ் எழுத்து, தமிழ் எழுத்து தமிழ் ப்ளஸ் எழுத்து, கண்ணெழுத்துக்கள் கண் ப்ளஸ் எழுத்துக்கள், அழகுணர்ச்சி அழகு ப்ளஸ் உணர்ச்சி, கற்பாறை கல் ப்ளஸ் பாறை. இடப்பிறப்பு இடம் ப்ளஸ் பிறப்பு, உணவை ஊட்டி உணவை ப்ளஸ் ஊட்டி, செஞ்சொல் செம்மை ப்ளஸ் சொல், வீடுகளெல்லாம் வீடுகள் ப்ளஸ் எல்லாம், சரிந்ததங்கே சரிந்தது ப்ளஸ் அங்கே, வைத்திருந்த வைத்து ப்ளஸ் இருந்த, சுவரெல்லாம் சுவர் ப்ளஸ் எல்லாம், தான் அடைந்து தான் ப்ளஸ் அடைந்து, வளர்ந்தோங்கும் வளர்ந்து ப்ளஸ் ஓங்கும், கப்பல்களெல்லாம் கப்பல்கள் ப்ளஸ் எல்லாம், சேர்ந்திருந்த சேர்ந்து ப்ளஸ் இருந்த, ஒப்பிதமாவும் ஒப்பிதம் ப்ளஸ் ஆவும், விக்கினமெல்லாம் விக்கினம் ப்ளஸ் எல்லாம், ஊசியிலை ஊசி ப்ளஸ் இலை, களரணையர் களர் ப்ளஸ் அணையர், கடலோடா கடல் ப்ளஸ் ஓடா, கடலோடும் கடல் ப்ளஸ் ஓடும், நிழலிகழும் நிழல் ப்ளஸ் இகழும், அரும்பிணி அருமை ப்ளஸ் பிணி, போலாதும் போல் ப்ளஸ் ஆதும், மருந்திவை மருந்து ப்ளஸ் இவை, பெரிதின்பமுற்றே பெரிது ப்ளஸ் இன்பம் ப்ளஸ் உற்றே. நீயதனை நீ ப்ளஸ் அதனை, மட்டுக்குணவு மட்டுக்கு ப்ளஸ் உணவு, தன்னுணர்வு தன் ப்ளஸ் உணர்வு, குருதியோட்டம் குருதி ப்ளஸ் ஓட்டம், ஆராய்ந்தமை உடைய ஆராய்ந்து ப்ளஸ் அமை உடைய, நீர் ஒழிய நீர் ப்ளஸ் ஒழிய, இங்கே இருப்பது இங்கே ப்ளஸ் இருப்பது, இதனாலுண்டோ இதனால் ப்ளஸ் உண்டோ, தொழிற்கல்வி தொழில் ப்ளஸ் கல்வி, இன்பக்களம் இன்பம் ப்ளஸ் களம், வாழ்வெல்லாம் வாழ்வு ப்ளஸ் இல்லம், இறையுறையுள் இறை ப்ளஸ் உறையுள், வயிரமவை வைரம் ப்ளஸ் அவை, பிறிதோர் சொல் பிறிது ப்ளஸ் ஓர் ப்ளஸ் சொல், அவையறிந்து அவை ப்ளஸ் அறிந்து, கற்றறிந்தார் கற்று ப்ளஸ் அறிந்தார், பாதையெல்லாம் பாதை ப்ளஸ் எலாம், ஏற்றமிறைக்கும் ஏற்றம் ப்ளஸ் இறைக்கும், உலகமெங்கும் உலகம் ப்ளஸ் எங்கும், சீமையெங்கும் சீமை ப்ளஸ் எங்கும், பின்னலாடை பின்னல் ப்ளஸ் ஆடை, மட்பாண்டம் மண் ப்ளஸ் பாண்டம். விரட்டியடித்து விரட்டி ப்ளஸ் அடித்து, பரிதவித்திருந்த பரிதவித்து ப்ளஸ் இருந்த.